காவடியை காக்கின்ற சிவமேயுன்னை
தங்க ரதம் வேல் விமானத்திலே பெருமான்
என் அடியான் உயிரை வெவ்வேல் என்று அடற்கூற்றுதைத்த
தங்க வேல் விமானத்தில் வந்து எழுந்தருளி வருகிற
வெற்றிவேல் முருகனுக்கு
Anpu Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொல்றதுனா, இன்றைக்கும் யாழ்ப்பாண நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நிற்கிறேன். வந்து இன்றைக்கு வந்து தங்க ரதத்தில் வந்து நல்லூரான் எழுந்தருளி வருகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வு வந்து நடக்க போகுது. இன்றைய திருவிழா வந்து எப்படி நடக்க போகுது, இந்த திருவிழா வெளி வீதியில் நல்லூரான் எப்படி வலம் பெற போகிறோன்ற அற்புதமான விடயங்களை உங்களுக்கு காட்சிப்படுத்த போகிறோம். இது வந்து தங்க விமானம் என்று கூட அதை சொல்லுவார்கள். அப்படி ஒரு அழகான ஒரு காட்சியை வந்து உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். வேற என்ன உறவுகளை முதல் முதலாக எனது காணொலியை பார்ப்பதாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி காணொலியை பாருங்கள். இங்கே வெளியில் நடக்கிற சம்பவங்கள் எப்படியான சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்குதுன்ற விடயங்கள் அனைத்தையும் உங்களுக்கு பதிவு பண்ண போகிறேன். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். வாருங்கள், காணொலிகள் போகலாம். பாருங்க மக்களே, இன்றைக்கு சப்பரம் அந்த கொழுவை போய் நம்ம இல்லை பலகையெல்லாம் கொண்டு போய் நம்ம பாருங்க முன்னுக்கு. முன்னுக்கு பாருங்க, எவ்வளோ பக்தி பரவசமாக நிற்கிறோம் பாருங்க. வெள்ளைக்காரெல்லாம் விழுந்து விழுந்து போட்டோ எடுத்து நிற்கிறோம் பார்த்தீங்களா? பாருங்க மக்களை, வந்து சப்பர வேலைகள் வந்து ஆரம்பித்து வந்து அந்த அதுக்குரிய அலங்கார பலகையில வந்து போட்டி கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதில் வந்த வெள்ளைக்காரரை பாருங்க, வந்து வியந்து பார்த்து அந்த விடயங்களை பார்த்து வந்து போட்டோ எடுத்து கொண்டிருக்க நான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு பாருங்க. இதில் முன்னுக்கு கிட்டத்தட்ட வந்து 75 அடிக்கு மேலே இருக்குன்னு சொல்லினோம். பிறகு நான் கேட்டு உங்களுக்கு முழுமையான தகவலை தரக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு வந்து இந்த வேலை திட்டங்களை ஆரம்பிச்சிருக்கணும் பாருங்க. இதில் பாருங்க மக்களை, முன்னுக்கு வந்து தங்க ரதத்தை கொண்டு வந்து விட்டுருக்கு பாருங்க, எப்படி இருக்குதாண்டு.
இங்கே பின்னுக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு இந்த சைடில் ரதத்தை. இதில் பாருங்க அன்னப்பச்சியை வந்து செய்திருக்கணும். உள்ளுக்குள்ள வந்து பூசைகள் வந்து நடந்து கொண்டிருக்கு பாருங்க முன்னுக்கு. இதில் நிறைய ஆட்கள் வந்து கோயிலுக்குள்ளே போய்கொண்டே இருக்கிறேன் பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா ரதம்.
வணக்கம். Anpu Tamil யூடியூப் தளத்திலே நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்திலே இருந்து இன்றும் மிகச் சிறப்பாக 21வது நாள் மகோற்சவ பெருவிழா அற்புதமாக ஆரம்பமாகி இருக்கிறது. காலை உற்சவம் ஆரம்பமாகி வசந்த மண்டபத்திலிருந்து வேற்பெருமானும் வள்ளிதேவி அம்மனையும் இப்பொழுது உட்பிரகாரத்திலே வலம் வருவதற்காக அங்கே கூடியிருக்கிற அடியவர்களுடைய திருக்கூட்டம். நேற்றைய தினம் கைலாச வாகனம் ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள் சேர்ந்து கொண்ட அழகான காட்சி. இன்று 18/8/2025 திங்கட்கிழமை மாலை 4:45 மணிக்கு வசந்த மண்டப பூஜை இடம்பெற்று தொடர்ந்து தம்ப பூஜை வழிபாடுகள் இடம்பெற்று தொடர்ந்து உட்பிரகாரத்திலே சுவாமி வலம் வந்து வெளிப்பிரகாரத்திலே காட்சி அளிக்கிற தங்க ரதம் வேல் விமானத்திலே பெருமான் வலம் வருகிற திருக்காட்சியை உலகம் தரிசிக்க இருக்கிறது. பூலோக கைலாசம் விழாக்கோலத்தோடு பொலிந்திருக்கிறது. ஏராளமான தொலைக்காட்சி அன்பர்கள் வந்து இந்த காட்சிகளை எல்லாம் ஒளிபரப்பிக் கொள்ளுகிறார்கள். என்றும் அழகாக தேவாதி தேவர்கள் பூமாரி சொரிய பூதகன நாதரெல்லாம் நல்லைக்கந்தனுடைய புகழ்வாட பஞ்சதுவி முழங்க பார்வையுள்ளோர் ஆர்ப்பரிக்க 21வது நாள் வேல் விமான காட்சி அழகாக அற்புதமாக பக்திபூர்வமாக வேல் விமானத்தினுடைய வடத்தை பிடித்து இழுக்கின்ற ஆயிரம் ஆயிரம் அடியவர்களை எல்லாம் நாங்கள் காண இருக்கிறோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா, அலங்காரா, நல்லூரா.
இதில் பாருங்கள், சின்ன வந்து ஒரு மலையில் வந்து ஒரு கோயில் ஒன்று காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா? அதில்
திருச்சிற்றம்பலம். அங்கையிற் போது கொண்டு எப்போதும் போற்றும் அடியவர்கள் தங்குகுறை தீர்க்கும் தயாநிதியே சக்திவேல் முருகா பங்கையனை குட்டி முன் சிறை வைத்திட்ட பாலகனே திங்கட்கிழமை வருவாய் நல்லூரில் வாழ் வேலவனே என்று இன்று ஆவணி மகோத்சவத்தின் வேல் விமானம் என்று சொல்லப்படுகின்ற வேல் விமானத்திலே இன்று முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை சமேதராக அங்கு அலங்கரிக்கப்பட்ட ரோசா பூக்கள் கொண்ட தண்டிகையுடன் அங்கே திருவாசியுடன் கூடிய அந்த அலங்கரிக்கப்பட்ட தண்டிகையிலே பெருமான் இன்று வேல் விமானத்திலே வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறும். இன்று காலை அங்கே கஜவள்ளி மகாவள்ளி என்று சொல்லப்படுகின்ற அந்த இரு தேவியரை ஒருமுகமாக காண்கின்ற காட்சி இன்று காலை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பகல் பெருமான் உள்வீதி வலம் வந்து இப்பொழுது அங்கே உள்வீதியிலே பெருமானுக்கு மிகவும் பெருமான் முருகன் என்று சொன்னால் அங்கே திருப்புகழ், அருணகிரிநாதர் என்றால் முருகன், முருகன் என்றால் திருப்புகழ் என்ற வரவிலக்கணத்துக்கிணங்க இன்று அங்கே எமது ஆலயத்தினுடைய பிரதம ஓதுவார் அவர்கள் பிரதம சிவாச்சாரியாராக இருக்கின்ற பிரசன்னா குருக்கள் தலைமையிலே அங்கே திருப்புகழ் ஓதப்பட்டு பெருமான் உள்வீதியிலே மிகவும் பக்தர்களும் ஓதுவார்களும் சேர்ந்து அந்த திருப்புகழை முருகனுக்கு மிகவும் விருப்பமான திருப்புகழை அங்கே ஓதிவர பெருமான் உள்வீதியிலே வந்து இப்பொழுது யாகத்திலே அங்கே பெருமானுக்கு பூசைகள் நடைபெற்று இன்னும் சற்று சிறிது நேரத்திலே பெருமான் அங்கே வேல் விமானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விமானம், தங்கரதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த வேல் விமானத்திலே பெருமான் வெளிவீதியிலே எழுந்து காட்சியை கொடுக்கின்ற கண்கொள்ளா காட்சி இடம்பெற இருக்கும். அங்கே திருப்புகழிலே பெருமான் கூறுவது போல பாதி நதி மதி போது மணிசடை நாதன் அருளிய குமரேசா என்று அங்கே பெருமானை கூறுகின்றார். அப்படிப்பட்ட முக்கண்ணனாருடைய பெரும மகனாக விளங்குகின்ற அந்த குமரேசனுக்கு இன்று திருப்புகழ் உற்சவம் மிகவும் சிறப்பாக உள்வீதியிலே நடைபெற்று பெருமான் இன்னும் சற்று நேரத்திலே அங்கே வேல் விமானத்திலே வருகின்ற அந்த கண்கொள்ளா காட்சி இடம்பெறும். அங்கே திருஞான சம்பந்தர் கூறுவது போல நின்னடியே வழிபடுவான் நிமலா நினை கருத என்னடியான் உயிரை வெவ்வேல் என்று அடற்கூற்றுதைத்த பொன்னடியே பரவினாலும் பூவோடு நீர் சுமக்கும் நின் அடியார் இடர்களையாய் நெடுங்களமே அவனே என்று உன்னை நம்பி வந்து பூவும் நீரும் சாத்துகின்ற அந்த அடியவர்களுடைய இடர்களை களைய வேண்டும் கந்தவேற் பெருமானே என்று இங்கு அடியவர்கள் வேண்டி நிற்க பெருமான் அந்த வேல் விமானம் என்று சொல்லப்படுகின்ற அந்த விமானத்திலே வெளிவீதி வருகின்ற அந்த காட்சி இப்பொழுது இடம்பெறும் என்ற செய்தியை கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
இதில் பாருங்க மக்களை, முன்னுக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறேன். தவில் நாதஸ்வரங்கள் மற்றது பாடுகிற பிள்ளைகள்னு சொல்லி நிறைய பேர் வந்து இருக்கிற பாருங்க. அன்றைக்கு வந்து தற்போது நல்லூரான் வந்து வெளி வீதிக்கு வருகின்ற ஒரு அற்புதமான காட்சி நடக்க போகுது பாருங்க. பாருங்க, முன்னுக்கு பிரசன்ன குருக்கள் வந்து ஏற்றி கொண்டிருக்கிறார். எவ்வளோ அழகா பாருங்க, அந்த அந்த ஏணியில வந்து நல்லூரான் ஏறுற பாருங்க.
நாராயண சமுக ஆதார ருத்ராட்சாதார நகீகாத ருத்ர சமுக ஞானபத்ர சமேத சமுக ஆலகால சப்தகணாதி பைரவ ஜயந்தன குமாரபாத மாப்பா கண்ட பூஜா சீலித முகநிர்மால்யாதாரண சுமித்ர சண்டீஸ்வர சமுக.
ரோகரா.
அங்கெல்லாம் கேட்கலையம்மா கோயிலுக்கு. இப்ப நாங்க இருந்துட்டு ஓ நான் ஒரு 7:30 7:40 அப்படி வந்துட்டேன்.
இயற்கை இடம் என்ன? ஆனால் இன்றைக்கு எல்லாம் கனவு.
தற்போது மக்களே தெற்கு வீதியை நோக்கி, தெற்கு கோபுரத்தை நோக்கி தங்க வேல் விமானத்தில் வந்து எழுந்தருளி வருகிற ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கு. பின்னுக்கு பாருங்க, இவ்வளோ மக்கள் வந்து கொண்டிருக்கிற வேண்டும்.
அண்ணா ரோகரா ரோகரா ரோகரா.
அலங்காரா நல்லூரா புரியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகானயா அபயா மரா பதிகாவல சோர பயங்கரனே. புரியா மரியா உணரா மறவா விதிமாலறியா விமலல் புதல்வா புரியா மரியா பிறப்பு இறப்பு இல்லாத பேரின்பமே உணரா மறவா உணர்வதற்கும் மறப்பதற்கும் உண்டோ சிவமே உன்னை விதி மாலறியா பிரம்மன் விஷ்ணு முதலானவர்கள் அடிமுடி தேடியும் காணுணாத அருட்பெரும் ஜோதியே அந்த ஜோதி பிளம்பின் மைந்தனே புதல்வா விதிமாலறியா விமலல் அருட்பெரும் ஜோதியின் வடிவமே ஜோதி பிழம்பின் உருவமே விரிமாலறியா விமலன் புதல்வா அமராவதி காவலனே இந்திரப்பட்டினமான அமராவதியை காக்கின்ற காத்த தெய்வமே கந்தா பாலகந்த சுவாமியே அமராவதி பட்டினத்தை காத்த பாலகந்த பெருமானே பரிகாவல சூர பயங்கரனே அதிகாரகா அபயாவராபதி காவல சூர பயங்கரனே நல்லை கந்த பெருமானே இந்த பதியை காக்கின்ற பாலகந்த பெருமானே நீதானே அபயம் ஐயா, நீதானே அபயம் அபயம் அபயமையா.
இவ்வளோ முன்ன பாருங்கள், தெற்கு வாசல்லேருந்து வந்து மேற்கு பாதை நோக்க நல்லூரான் வந்து போய் கொண்டிருக்கா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. எவ்வளோ மக்கள் இன்றைக்கும் அந்த அலை மோதி கொண்டிருக்கணும் பாருங்க முன்னுக்கு. பாருங்க, இதில் முன்னுக்கு வந்து பஜனையில் பாடிக்கொண்டு வரணும் பாருங்க. இதில் பாருங்க, சங்கு ஊதி கொண்டிருக்கார் ஐயா.